வணக்கம். ஆந்திரா துணை முதலமைச்சர் Pavan Kalyan அவர்களுக்கு முதல் அடி கொடுத்த தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi அதிர்ச்சியில் ஆந்திரா. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திருப்பதி லட்டு விவகாரம் சர்ச்சையில் நடிகரும் ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சருமான Pavan Kalyan அவர்கள் தொடர்ந்து கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். அதன்படி திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக முதல் முறையாக Pavan Kalyan அவர்கள் வெளியிட்ட பதிவில், இனி நாடு முழுவதும் உள்ள கோயில்களில் இது போன்ற செயல்கள் நடைபெறாமல் இருக்க அதற்காக தனியே கமிட்டி ஒன்று அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதாவது சனாதன தர்ம ரட்சண வாரியம் என்ற ஒன்றை நாம் உடனடியாக துவங்க வேண்டும் என்றும், சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தும் வகையில் நடக்கும் இந்த விஷயங்களை முடிவு கட்டுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதுபோல் திருப்பதி லட்டு விவகாரத்தில் தொடர்ந்து Pavan Kalyan அவர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்.
இதற்கு
இதற்கிடையே திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக Pavan Kalyan அவர்கள் பதினோரு நாள் விரதத்தையும் மேற்கொண்டார். அதன்படி பதினோரு நாள் விரதத்தை நிறைவு செய்த Pavan Kalyan அவர்கள் நேற்றைய தினம் திருப்பதி திருமலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
அப்
அப்போது Pavan Kalyan அவர்கள் பேசுகையில், நான் ஒரு சனாதன இந்து என்று பெருமையாக கூறிக்கொள்கிறேன் என்றும், சனாதன தர்மம் மீது எனக்கு அதிக அக்கறை உண்டு. இங்கு தமிழர்கள் அதிகம் பேர் இருப்பதால் தமிழிலே நான் பேச விரும்புகிறேன். தமிழகத்தைச் சேர்ந்த இளம் அரசியல் தலைவர் ஒருவர் சனாதன தர்மம் ஒரு வைரஸ் என்றும் அதனை கூண்டோடு அழித்துவிட வேண்டும் என்றும் பேசியிருக்கிறார்.
அதனை
இப்படி அவர் மாற்று மதத்தைச் சேர்ந்தவர்களை பற்றி பேச அவரால் முடியுமாம்? உங்களால் அழிக்க முடியாது, நீங்கள் தான் அழிந்து போவீர்கள் என ஆவேசமாக பேசினார்.
அதாவது
அதாவது தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை குறிப்பிடும் வகையில் Pavan Kalyan அவர்கள் இவ்வாறு கூறினார்.
கடந்த
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி சென்னையில் நடைபெற்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கத்தின் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பேசிய udhayanidhi அவர்கள் டெங்கு, மலேரியா, கொரோனா ஆகியவற்றை போல் சனாதனத்தையும் ஒழிக்க வேண்டும் என கூறியிருந்தார்.
டெங்கு இதற்கு
அப்போதே பாஜக, இந்து அமைப்புகள் என நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பலைகள் எழுந்தது.
மேலும்
மேலும் udhayanidhi மீது நாட்டின் பல்வேறு இடங்களில் வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருகிறது.
இருப்பினும்
இருப்பினும் தான் சொன்ன கருத்து சரிதான் என்றும் அதில் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன் என்றும் udhayanidhi அவர்கள் திட்டவட்டமாக கூறி வருகிறார்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சர் Pavan Kalyan அவர்கள் udhayanidhi அவர்களை சீண்டும் வகையில் பேசியிருக்கிறார்.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் Pavan Kalyan அவர்களது பேட்டி குறித்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin இடம் செய்தியாளர்கள் கேள்வியை முன்வைத்தனர்.
அப்போது
அப்போது udhayanidhi அவர்கள் பேசுகையில், okay, let's wait and see என பதிலளித்தார்.
அதாவது
அதாவது பொறுத்திருந்து பாருங்கள் என்று udhayanidhi அவர்கள் பதிலளித்திருக்கிறார்.
udhayanidhi
udhayanidhi அவர்களது இந்த பதில் நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது.
குறிப்பாக
குறிப்பாக திமுகவினர் பலரும் இந்த வீடியோவை ஷேர் செய்து பவன் கல்யாணுக்கு எதிராக பல்வேறு கமாண்டுகளை தெரிவித்து விட்டு வருகின்றனர்.
இதனால்
இதனால் விரைவில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது Pavan Kalyan அவர்களது இந்த பேச்சுக்கு தக்க பதிலடி கொடுத்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
யாராக
யாராக இருந்தாலும், அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் பதிலுக்கு பதில் பதிலடி கொடுத்து வரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.